நல்லா வாழணும்னு நினச்சி திருமணம் செய்திருக்கக்கூடிய ஒரு தம்பதியருக்கு மத்தியில் ஏன் Divorce உருவாகுது? Divorce mind set ஏன் வருது? அழகுக்காக காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தா, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலுமே ஃபோட்டோவை பார்த்துட்டு அழகாக இருக்காங்கங்கிறதுக்காக திருமணம் செய்திருந்தா நிச்சயமாக அது Divorce mind set create ஆகிரும். அழகு வந்து நிரந்தரம் கிடையாது. தினசரி அழகாக இருக்க முடியாது. ஃபோட்டோவில் அழகாக இருக்கலாம், ஒரு நாள் பொண்ணு பார்க்க போகும்போது அழகாக இருக்கலாம். காதலிக்கும்போது 24 ஹவர்ஸ் நீங்கள் கூட இருக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட் மீட் தான் பண்ணுறீங்க. மீட்டிங், டேட்டிங், அவ்வளோதானே. நீங்கள் 24 மணி நேரமும் அவங்க பல் விளக்கும்போது எப்படி இருப்பாங்க, தூங்கும்போது எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தது இல்லைல்ல. அதனால் அழகை முக்கியத்துவமாக நினச்சி கல்யாணம் பண்ணவங்க, காதலிக்கிறவங்க யாராக இருந்தாலுமே அது நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே பிரச்சனைகள் உண்டாகும். நம்ம சேர்ந்து வாழும்போது காய்ச்சல் வரும், ஒரு நாள் குளிக்க முடியாமல் இருக்கும், உடம்புல வேர்வை வாடை தெரிய தான் ஆரம்பிக்கும், அவங்களுடைய பர்சனல் பிஹேவியர் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு நாள் முடி வெட்டுவாங்க, முடி வெட்டாமல் இருப்பாங்க. பல் விளக்குறது ஒரு நாள் டைம் மாறி கூட பல் விளக்குவாங்க. சில நேரம் பல் விளக்க மறந்துட்டு கூட சாப்பிட்ருவாங்க. இது எல்லாமே ஏற்றுக்கிட்டு தானே போகணும். ஆஃபீஸுக்கு வேலைக்கு ஆள் எடுத்தோம்னா அந்த ரூல்ஸுக்குள்ளே கட்டுப்படுங்க, பெர்ஃபெக்ஷனாக இருங்கன்னு சொல்லலாம். வீட்டில் எப்படி அப்படி இருக்க முடியும்? நம்ம ரியாலிட்டி என்னவோ அப்படி தானே இருக்க முடியும். ப்ளஸ் அந்தந்த நேரம் சுச்சுவேஷன் எப்படி அப்படி தானே இருக்க முடியும். எந்த நேரமும் மேக்கப் போட்டு அழகாக இருக்கவே முடியாதுல்ல. அழகு ஒரு நேரம் கெடதானே செய்யும். அழகுன்னு ஒன்று இருக்குன்னாவே அது ஒரு நேரம் கெட செய்யும். அழகாக இருப்பதால் நீங்கள் திருமணம் செஞ்சால் சிக்கல். அன்பு இருப்பதால் அது அழகு உண்டானுச்சுன்னா ரொம்ப சூப்பர். ஒன்று அழகாக இருப்பதால் அழகாக இருப்பதில்லை. நீங்கள் எதை அன்பு செய்கிறீர்களோ அது எப்போதுமே உங்களுக்கு அழகாகத்தான் தெரியும். இப்போ Divorce இல்லாமல் இருக்கணும்னா அழகு வேணுமா? சரி, அன்பாக இருங்க, அழகாக இருக்கும். உடல் அழகை மட்டும் காதலித்து திருமணம் செய்து கொண்டால் அதில் பிரச்சனைகள் உண்டாகும். உள்ளத்தின் அழகை காதலித்தால் அது நிம்மதியாக இருக்கும். உடம்பு அழகுங்கிறது காமத்திற்காக, உள்ளத்தின் அழகு என்பது நிம்மதிக்காக. பணத்துக்காக யாரும் திருமணம் செய்திருந்தால், பண ஆசை பிடித்து சில ஆண்கள் வந்து நல்லா சம்பாரித்து பெரிய அளவு பணக்காரராக இருப்பாங்க. இவரை கல்யாணம் பண்ணால் லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னு ஒரு பொண்ணு நினச்சி திருமணம் பண்ணால், பணத்துக்காக கல்யாணம் பண்ணால் அது கொஞ்ச நாள் அதுவும் போயிடும். பணம் போகுதோ இல்லையோ அது அந்த பல பழக்க வழக்கங்கள் பிடிக்காமல் போயிடும். ஏன்னா ஒன்று நோக்கம் பணத்துக்காக கல்யாணம் பண்ணாங்க, வசதி அனுபவிக்கிறதுக்கு. வீட்டு வேலை ஏதாவது பார்க்கணுன்னு இருந்தால் நான் ஏன் பார்க்கணும் அப்படிம்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் பணம் பணம் பணம்னு ஒரு மனைவி சொல்லிகிட்டே இருந்தால் ஒரு நாள் அது டென்ஷன் தான் ஆகும்.
கணவனை பணத்துக்காக மட்டுமே ஒரு மனைவி பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்தால், சில இடங்களில் பெண்கள் நிறைய சம்பாதிக்கிறாங்க. அப்படிப்பட்ட இடங்கள்ல சில கணவன்மார்கள் பணத்துக்கு ஆசைப்படுறாங்க. இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்காங்க, ஓகே, அப்படி எப்படிலாம் கல்யாணம் பண்ணுறாங்க. உங்கள் நோக்கம் வந்து வாழணும்னு பண்ணிங்கன்னா வாழ முடியும். வேறு ஏதாவது ஒரு நோக்கம் இருந்துச்சுன்னா, சில பேர் வீம்புக்காக கல்யாணம் பண்ணுவாங்க. ஒருத்தரை காதலிச்சு அது பிரிவாயிருக்கும். அவங்களுக்கு முன்னாடி இவங்க நல்லா வாழ்ந்து காட்டணும்னு அவசர அவசரமாக வேக வேகமாக இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணுறது, அப்புறம் வாழ முடியாமல் திணறது, போட்டிக்காக கல்யாணம் பண்ணுறது. சில பேர் அந்தஸ்துக்காக கல்யாணம் பண்ணுறது, கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக இவங்க கௌரவத்துக்கு தேவையான ஒரு நபரை கண்டுபிடிக்கிறது. ஒரு பெண் வாழ போகிறது ஒரு ஆணினுடைய இதயத்தில் தானே தவிர அந்த வீட்டிலேயோ கௌரவத்திலேயோ, ஜாதி, மதம், கௌரவம், ஜாதகம் இது எல்லாமே வந்து அதுக்கப்புறம்தான். இந்த கல்ச்சுரல், ஃபேமிலி இதெல்லாம் அந்த ஆணினுடைய அந்த கணவனுடைய இதயத்தில் தான் ஒரு பெண் வாழ போகிறாங்க. அதுதான் முக்கியம் ஃபஸ்ட்டு. அது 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 வந்து சரியாக இருக்குது. ஒரு ஆண் தன்னுடைய இதயத்திலே அந்த பெண்ணை வாழ வைக்கிறான் என்றால் அது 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 இருந்துருச்சுன்னா மற்ற எதுவும் பெருசாக பார்க்க வேண்டியது இல்லை. அந்தஸ்துக்காக காதலிச்சா அது வந்து கல்யாணம் இல்லை, அது கௌரவம் தான். அது கௌரவத்துக்காக தான் கல்யாணம் பண்ணுறீங்க, வாழணும்னு கல்யாணம் பண்ணல. அப்புறம் எப்படி அது நிலைக்கும்? இப்போ Divorce ஆகத்தான் செய்யும். அன்புக்காக ஒருத்தரை காதலிச்சா அது ஒரு ஈர்ப்பில் அப்படியே லைஃப் லாங் அந்த ஒரு ஈர்ப்பு விசையாக ஓடிக்கிட்டே இருக்கும். எல்லாரும் காதலிக்கிறாங்க அப்படின்னு நம்ம காதலிச்சோம்னா அது எல்லாரும் செய்கிறாங்க நம்மளும் செய்யணும் போல இருக்குங்கிற மாதிரி ஆயிரும். எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க நானும் கோயிலுக்கு போகிறேன், எல்லாரும் தீபாவளி கொண்டாடுறாங்க நானும் கொண்டாடுறேன் அப்படின்னா அது எப்படி நல்லாயிருக்கும்? உள்ளே இருந்து அனுபவபூர்வமாக வரணும் இல்லை. இப்போ நம்மளை ஒருத்தர் காதலிக்கிறாங்கிறதுக்காக அந்த காரணத்துக்காக ஒருத்தரை காதலிச்சா அவங்க மேலே அனுதாபத்தில் காதலிக்கிறோம்னு அர்த்தமாயிரும். அது அனுதாபம், அது காதல் இல்லை. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா விருப்பம் இல்லாமல் சரி அவங்க சொல்கிறாங்க, அவங்க ரொம்ப விரும்பி இருக்காங்க, நம்ம அவங்கள கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு, நீ தானே என்ன லவ் பண்ண, அதனால தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணேன், ஏதோ போனால் போகணும்னு லவ் பண்ணேன், இப்படி தான் வந்து வாழ்க்கை முழுக்க போகணும். நீ தானே நீ டார்ச்சர் பண்ண, லவ் பண்ண லவ் பண்ணுன்னு, சரி ஏதோ போனால் போகணும் லவ் பண்ணேன், போனால் போகணும்னு உன்னை கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வாழ்நாள் முழுக்க நரகம்தான். Divorce ஆகாது. இது போல் ஆட்களுக்கெல்லாம் Divorce ஆகாது. ஆனால் தினசரி Divorce mind settle இருப்பாங்க. ரொம்ப பெரிய கஷ்டங்க. Divorce ஆகுது ஒரு நாளில் உங்களுக்கு அது கிளியர் ஆயிரும், செப்பரேட் ஆயிடுவீங்க, ஒன்றும் வேறு வாழ்க்கையை தேடுவீங்க, அல்லது இருக்கிற வாழ்க்கையை தனிமையாக வாழ பழகிடுவீங்க. இந்த Divorce mind set இருக்குது பாருங்கள், அதுதான் பெரிய பிரச்சனை. Divorce பண்ணலாமா வேணாமா, கொலை பண்ணலாமா வேணாமா, வீட்டை விட்டு போகலாமா வேணாமா, வேறு கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாமா, அந்த இணையருக்கு தெரியாமல் வேறு ஏதாவது ஒரு உறவு உருவாக்குவோமா வேணாமா, இப்படிலாம் எத்தனை mind set ஓடுது தெரியுங்களா ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ளே. டைவர்ஸை விட Divorce mind set கொடூரம். ஒரே வீட்டில் இருந்து கொண்டு டைவர்ஸ் ஆகிற தம்பதியரை போல் வாழ்வது என்பது பெரிய கொடூரம். இப்போ எதுதாங்க உண்மையான காதல், எதுதாங்க அப்படின்னா காரணமே இல்லாமல் காதலிச்சாதான் அது காதல். காரண காரியங்களோட கேட்டு விசாரித்து அப்படிலாம் வந்தால் அதுக்கு பேர் பிஸ்னஸ். பிஸ்னஸ் பார்ட்னர் சேர்க்கும்போது தான் எல்லாத்தையும் விசாரித்து வரணும். இப்போது கணவன் மனைவி ரெண்டு பேரும் அவங்கள அவங்க ஒரு இணையர் தன்னுடைய இணையரை அவங்க ரியாலிட்டியில் அப்படியே ஏற்றுக்கிட்டு அவங்களுக்காக நாம் எந்த அளவுக்கு சகிப்புத்தன்மையையும் மென்மையையும் அவர்களுக்காக நாம் எவ்வளவெல்லாம் வந்து விட்டு கொடுத்து போக முடியுங்கிறது தான் வாழ்க்கையே தவிர அவங்களோட நெகட்டிவெல்லாம் நாம் எவ்வளவு அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதான் வாழ்க்கை. பாசிட்டிவ் மட்டுமே பார்த்து அவர் அப்படி இருக்கார், இப்படி இருக்கார், இவங்க இப்படி சூப்பர் வெரி குட் அப்படின்னு பாசிட்டிவை பார்த்து வரக்கூடிய காதல் எல்லாமே அவங்களுடைய நெகட்டிவ் முகம் தெரிய வரும் பொழுது விலகிடுவாங்க. இப்படி தான் சிக்கல் வருது நிறைய இடங்கள்ல. ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான்னா எல்லாம் மேக்கப் போட்டு நீட்டாக வரும், அழகாக இருக்குது அந்த பொண்ணுன்னு ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறாருன்னு வச்சுக்கோங்க. கல்யாணத்துக்கு பிறகு வீட்டில் 9 மணி வரைக்கும் தூங்கும். நெகட்டிவ் தெரிஞ்சிருச்சா? சமையல் தெரியாமல் கூட இருக்கும். நெகட்டிவ் தெரிஞ்சிருச்சா? ஃபோனில் சத்தம் போட்டு கூட பேசும் அந்த பொண்ணு. நெகட்டிவ் வந்துருச்சா? ஆனால் இவர்கிட்ட ஃபோனில் மெதுவாக பேசியிருக்கோம். அப்படி ஏன் மெதுவாக பேசினாங்கன்னா வீட்டில் உள்ள தாய் தந்தையருக்கு தெரியக்கூடாதுன்ட்டு மெதுவாக ஹம்மிங் வாய்ஸில் பேசியிருக்காங்க. இவர் ஒரு டைம் சொன்னார்னா அந்த டைமுக்கு பஞ்சுவாலிட்டியாக கிளம்பி வந்திருப்பாங்க காதலிக்கும் போது. ஆனால் வீட்டில் இங்கே தூங்குவாங்க. இவர் என்ன ட்ரெஸ்ஸு பிடிக்குமோ அந்த ட்ரெஸ்ஸை போட்டு போட்டு வந்திருப்பாங்க, அந்த கலரை கேட்டு கேட்டு காதலிக்கும் போது. கல்யாணத்துக்கு பிறகு இவங்களுக்கு பிடிச்சதை இவங்க உடுத்துவாங்க. இப்படி ஒன்று ஒன்றில் என்ன ஆகும் பாருங்கள், வேறுபாடுகள் உண்டாயிரும். ஹைலி பாசிட்டிவ் மட்டும் பார்த்து வரக்கூடிய காதல் திருமணத்திற்கு பிறகு அது தோல்வியாக காரணம் என்னென்னா அவங்களுடைய நெகட்டிவும் தெரியுது. பாசிட்டிவ் எப்படி ஏற்றுக்கிட்டோமோ அதுபோல் நெகட்டிவையும் முடிஞ்ச வரைக்கும் சகிச்சுக்கணும். சகிச்சுக்க முடியாத அளவுக்கு வரும்போது நிச்சயமாக டைவர்ஸ். சில இடங்களில் பிரிவுகள் தான், வேறு வழி இல்லை. ஏன்னா இப்போ ஆப்ஷன் வந்து நிறைய இருக்குது. வேறு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒரு டைவர்ஸ் பண்ணி இன்னொன்று கல்யாணம் பண்ணலாம், அது டைவர்ஸ் பண்ணி இன்னொன்று பண்ணலாம், எத்தனை வேணும் பண்ணலாம். இப்போ ஆப்ஷன் வந்து நிறைய இருக்குது. அந்த ஒரு இது ஒரே ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படியே இருந்துருவோம் அப்படின்னு இருக்கிற நிலமை இன்றைக்கி இல்லை. நிறைய ஆப்ஷன் இருக்குது, அதனால் யூஸ் பண்ணிக்கிறாங்க. மோர் அண்ட் மோர் ஆப்ஷன்ஸ்னு போகிறது. இப்போ ஒரு டைவர்ஸ் ஆயிடுச்சு, வேற ஒருத்தர் திருமணம் பண்ணுறீங்க, அது கூடுமான வரையிலும் வாழணும்ல. திரும்ப திரும்ப திரும்பன்னு எத்தனை கல்யாணம் பண்ணுறது, எத்தனை மாறி மாறி போகிறது, ஒரு எல்லைக்கு மேலே ஸ்டாப் ஆகணும் தானே.
அதுக்காக தான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை இப்போ சொன்னேன். அவங்களுடைய நெகட்டிவை நம்ம எவ்வளோ ஏற்றுக்கிறோமோ, நெகட்டிவை எவ்வளோ சகிச்சு போகிறோமோ, நெகட்டிவில் நாம் எவ்வளவு நாம் வந்து சமாதானமாக இருக்க முயற்சி பண்ணுறோமோ அந்த வாழ்க்கை தான் நிலச்சி வரும், நிலச்சி வரும். நெகட்டிவ் மீனிங் அஞ்சு நடுங்கும்படியான கொலைகார பாதக செயலெல்லாம் ஒரு இணையர் செய்யும்போதெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தினசரி குடிச்சிட்டு வந்து கழுத்து நெரிச்சு கொள்கிற அளவுக்கு வருவாங்க அப்படின்னா அந்த கணவரோட வாழ முடியும்? எப்போ சோத்துல விஷத்தை வச்சு கொள்ளுவாங்களோ தெரியாதுங்கிற மாதிரி பயந்துக்கிட்டே சாப்பிடக்கூடிய ஒரு கணவன் அந்த மனைவியோட எப்படி வாழ முடியும்? இது மாதிரி நிறைய கொடுமைகள்லாம் இருக்குது. நிறைய கொடுமைகள்லாம் சில குடும்பங்கள்லாம் நடக்குது. சில பேர் Divorce வேணுங்கிறதுக்காக காரணங்களை உருவாக்கி சில கொடுமைகளை செய்ய ஆரம்பித்து ஏதாவது ஒன்று செஞ்சால் அவங்க நம்மள்ட்ட பிரிஞ்சிருவாங்கன்னு பிரியறதுக்காகவும் சில நாடகங்களை உருவாக்குவாங்க. நல்லா வாழணும் அப்படின்னா காரணமே இல்லாமல் காதலிக்கணுங்க. இதனால தான் காதல் வந்துச்சு, அதனால தான் வந்துச்சு, அதனால தான் வந்துச்சு. வரும் ஒரு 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 காரணங்கள் ஏதாவது ஒன்று இருக்கத்தான் செய்யும். அது போக போக காரணமே இல்லாமல் காதலிப்பாங்க. அந்த காதல் தான் எப்பயுமே நிரந்தரம், அதுதான் எப்பயும் நிலையாக இருக்கும். உண்மையான காதல் எப்போதும் ஒரு நபரை அது அலட்சியப்படுத்தாது. ஒரு நபர் ஒருத்தர் மேலே அன்பு வச்சுருக்காங்கன்னா அவங்கள எப்பயுமே அலட்சியப்படுத்த மாட்டாங்க. காலமெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அன்பையும் காதலையும் கொண்டாடுங்க. அதான் அன்கண்டிஷனல் லவ்னு சொல்லுவாங்கள்ல. கண்டிஷன் இருக்காது, காரணம் இருக்காது, ரீசனே இருக்காது, பிடிக்கும், அவ்வளோதான். இதுக்காக பிடிச்சி அதுக்காக பிடிச்சி அப்படிலாம் இல்லை. அதனால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் நல்லா ஒத்துமையாக இனிமையாக வாழணும் அப்படின்னா நெகட்டிவ்ஸை எவ்வளோ முடியுமோ அதை பேசி சமாதானம் பண்ணி சரி பண்ணிக்கோங்க. இப்போ இணையரை திருத்த முயற்சி பண்ணலாமா? பண்ணலாம். அவங்க திருந்தியே ஆகணும், இத்தனை நாளுக்குள்ளே திருந்தி ஆகணும் டார்கெட் வச்சுக்கிட்டு இருக்காமல் திருத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தானாக ஒரு நாள் திருந்துவாங்க, அது வரையும் காத்திருங்க. அது வருஷம் 2 ஆகலாம், வருஷம் 5 ஆகலாம், வருஷம் 7 கூட ஆகலாம். இந்த பிறவியில் இவரை திருத்தத்தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா, இவரை திருத்தி தான் நான் உங்களோட வாழணுமா? அதெல்லாம் முடியாது. உங்க சரியில்லைன்னா நான் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு போனீங்களா, போங்க. அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஷேடு இருக்க தான் செய்யும். நெகட்டிவ்ஸ் இல்லாமல் இல்லை. கொரட்டை நெகட்டிவ் ஆகுது சில குடும்பத்தில். சில பேர் எவ்வளோ குளித்தாலும் வேர்வை வாடை வருது, அது நெகட்டிவ் ஆகுது. ஒரு நாள் யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸை வச்சுருந்து இன்னொரு நாள் யூஸ் பண்ணுவாங்க, இந்த பழக்கம் சில பேருக்கு பிடிக்காது. வீடு சுத்தமாக வச்சுக்க மாட்டாங்க சிலர், அது பிடிக்காமல் போகும். புருஷன் பொண்டாட்டி சண்டையே சின்ன சின்ன விஷயத்தில் தான் உண்டாகும். தண்ணி குடிச்சிட்டு பாதி அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க.
இட்லி சாப்பிட்டு சட்னி வந்து நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு சட்னி மிச்சம் கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே தட்டில் வச்சுட்டு போயிடுவாங்க. சாப்பிட்ட தட்டை கழுவாமல் ஒரு ஓரத்தில் வச்சுருவாங்க. டிவி பார்த்துக்கிட்டு சில பேர் சாப்பிடுவாங்க, அதனால சண்டை வரும். இணையருக்குள்ளே வேறு என்ன சண்டை? நான் சொல்கிற காரணங்கள்ல தான் சண்டையே வரும். எத்தனை சண்டை பார்த்தாச்சு, எவ்வளோ பேர்கிட்ட பேசிட்டேன், அது அவ்வளோதான் சண்டை. ஒருத்தர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்து கையை கழுவலை, அப்படியே உட்காந்துருக்காரு. அப்புறம் கழுவிக்கலாம் அப்புறம் கழுவிக்கலான்னு கை காஞ்சே போச்சு. அரை மணி நேரமாக எந்திரிக்கலை. அதில் ஆரம்பித்த சண்டை தான் டைவர்ஸில் போய் நிற்கிது. என்னை கொண்டு வந்து ஆஃபீஸில் விடுங்கன்னு சொன்னாங்க மனைவி. கணவர் இல்லை, நான் முடியாது, முக்கியமான வேலை இருக்குன்ட்டாரு. அப்போ வேறு எவ்வளோ அழைச்சிட்டு போவேன், வேறு எவ்வளோ கூப்பிட்டா வருவீல்ல அப்படின்னு அப்படியே சண்டை ஆரம்பிச்சிருச்சு. வேறு யாராவது சொல்லியிருந்தா நேரம் போயிருப்பீல, எனக்கு என்ன வருவியா அப்படின்னு சண்டை ஆரம்பிச்சிருச்சு. என்ன சண்டைங்கிறீங்க? சிம்பிளான சண்டை தான். பைக் சாவி எங்கே இருக்குன்னு புருஷன் கேட்டிருக்காரு, பொண்டாட்டி எடுத்து கொடுக்கல. ஏன் எடுத்து கொடுக்கல? ஏங்க நீங்கள் தானேங்க போட்டீங்க, நீங்கள் தானேங்க எடுக்கணும். சரி வீட்டில் நீ தான் இருக்க, அது எடுத்து கொடுப்பேன்னு நான் கேட்டேன். நீங்கள் எங்கேயோ வச்சுட்டு மறந்தாக்க நான் என்னங்க பண்ணுவேன்? இப்படி தான் சண்டை ஆரம்பிக்கும். ஒரு பைக் சாவி, ஒரு கார் சாவி, ஒரு டூருக்கு போனால் எல்லாம் பேக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சா, கேஸ் ஆஃப் பண்ணியாச்சா, சின்ன சின்ன விஷயத்துக்கு தான் சண்டை ஆரம்பிக்கும். பல சின்ன விஷயங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு நாள் பூதாகரமாக வெடித்து மரியாதை இல்லாமல் பேசி அது கோர்ட்டில் டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு ஆகி, இதில் வந்து பெற்றவங்க மற்றவங்கன்னு மற்ற மற்ற ஆட்கள் தேர்ட் பர்சன் உள்ள வந்து அவங்கள அந்த கணவனோ மனைவி யாரோ ஒருத்தர் பெண் வீட்டாரோ மாப்பிள்ளை வீட்டாரோ மரியாதை குறைவாக பேசி இது சண்டை வந்து புருஷன் பொண்டாட்டி சண்டை, குடும்ப சண்டையாக மாறி, பெரியவங்க சண்டையாக மாறி, என்னைய மரியாதை இல்லாமல் பேசிட்டேன்னு கை கலப்பு சண்டைகள் உண்டாகி, இதில் மாமன் மச்சான் இருந்தாக்கா அவங்க வேறு சண்டைக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா அப்படி பேசினேன். இப்போ ஒரு பொண்ணு இருக்குது, பொண்ணுக்கு அண்ணன் தம்பி இருக்குன்னா இந்த பொண்ணோட அப்பா அம்மா ஏதாவது திட்டாக்க மாமன் மச்சான் சண்டைக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன், அடிதடி, வெட்டு குத்து, சொத்து, பஞ்சாயத்துக்கு ஜீவனாம்சம் எவ்வளவு தாங்க முடியலை. கடைசி சண்டை என்னவாக இருக்கும்? சாப்பிட்டு கை கழுவாததாக இருக்கும். அதுதான் அதில் தான் ஆரம்பிச்சிருக்கும். புருஷனும் பொண்டாட்டிகளையும் ஒத்து போச்சுன்னா, சமாதானம் ஆயாச்சுன்னா யாரும் உள்ளே வரப்போகிறதே இல்லை. பேசி சரியாகுங்க, சமாதானமாக இருங்க, சகிப்புத்தன்மையோடு இருங்க. வெளி வந்தே தீரணும். இப்போ அரசாங்கம் வந்து சட்டங்கள் என்னென்ன காரணங்களுக்காக டைவர்ஸ் பண்ணலான்னு சட்டம் இருக்குது. இஸ்லாத்தில் சில சட்டம், ஹிந்துஸில் சில சட்டம். அதாவது ஒரு கணவன் மனைவி பிரியணும்னா என்னென்ன காரணங்கள் இருந்தால் பிரியலாம். கடுமையான வியாதி இருந்தாலோ, குலவெறியோட தாக்குதல் நடத்தினாலோ, எந்த நேரமும் வந்து அப்படியே ஆபத்தான மனநிலைமையில் வச்சுருந்தாலோ, இப்படியெல்லாம் சில டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் இருந்தால் பிரிஞ்சுக்கலான்னு சட்டம் அனுமதிக்குது. சில பேர் வாழ்நாள் முழுவதும் வேற ஒருத்தரை, இப்போ ஒரு ஆண் இருக்காருன்னா வேற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணால் கூட அதை சகிச்சுக்கிட்டு வாழ்கிற பெண்கள் இருக்காங்க. இன்னொரு பெண்ணை பார்த்தா கூட போதும், அதுக்காக நீ அவளை பார்த்துன்னு Divorce பண்ண பெண்களும் இருக்காங்க. அது அவரவர் சுச்சுவேஷன், அவரவர் mind set, அவரவர் எடுக்க வேண்டிய முடிவுகள். இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் சமாதானமாக இருக்கணும்னு நினச்சா சமாதானமாக இருக்கலாம். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே Divorce mind செட்லேயே வாழ்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த நேரமும் மைண்டு டென்ஷனாக தான் இருக்கும். முடிஞ்ச வரையும் ஏற்றுக்கங்க, எக்ஸப்ட் பண்ணுங்க. வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அனைத்தையும் ஏற்றுக்கங்க. ஏற்றுக்கவும் செய்யாமல் வாழ்ந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது பெரிய ஒரு மனக்கசப்பை கொடுக்கும். நான் அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த விஷயங்களை பற்றி நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன்.